இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
கச்சத்தீவில் காங்கிரஸ் திமுக இரண்டாவது நாள் மோடி அட்டாக். இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி காலத்தின் போது கச்சத்தீவு இலங்கை வசம் போனது. இதற்கு முழுக்க முழுக்க காங்கிரசும் திமுகவும் தான் காரணம் என்று ஆதாரத்துடன் பாஜக குற்றம் சாட்டி வருகிறது. அப்போது என்னவெல்லாம் நடந்தது என்ற தகவல்களை வெளியுறவு அமைச்சகத்திடமிருந்து ஆர் டி ஐ மூலம் அதிகாரப்பூர்வமாக அண்ணாமலை பெற்றார். நேற்று அதை அவர் வெளியிட்டதில் இருந்து நாடு முழுவதும் பெரிய அதிர்வலை ஏற்பட்டுள்ளது. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் உட்பட அனைத்து முக்கிய தலைவர்களும் இது தொடர்பாக தடாலடியாக பேசி வருகின்றனர். காங்கிரஸ் திமுகவை ரவுண்டு கட்டி துவம்சம் செய்கின்றனர். காங்கிரசின் இந்த காரியத்தை நினைத்து மக்கள் கடும் கோபத்தில் உள்ளனர். காங்கிரஸ் எப்போதும் நாட்டுக்கு எதிரானது என்பதை மீண்டும் மக்கள் உணர்ந்து இருக்கின்றனர் என்று கச்சத்தீவு விவகாரத்தில் நேற்று மோடி கருத்து சொல்லியிருந்தார். இப்போது காங்கிரசுடன் சேர்த்து திமுகவையும் கடுமையாக அட்டாக் செய்துள்ளார். தமிழக நலனை பாதுகாப்பதில் திமுக ஒன்றும் செய்யவில்லை. கச்சத்தீவு தொடர்பாக வெளிவரும் ஆதாரங்கள் திமுகவின் இரட்டை நிலைப்பாட்டை தோலுரித்துவிட்டது. காங்கிரசும் திமுகவும் குடும்ப கட்சிகள். அவர்கள் தங்களின் சொந்த மகன் மகள்களின் வளர்ச்சியில்தான் கருத்தாக உள்ளனர். நாட்டு மக்களை பற்றி அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. கச்சத்தீவு விவகாரத்தில் காங்கிரஸ் திமுக செய்த அடாவடித்தனம் ஏழை மீனவர்கள், அப்பாவி மீனவ பெண்களை கடுமையாக பாதித்துள்ளது என்று மோடி சொன்னார். கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக அரசு தீவிரமாக கையில் எடுத்திருப்பது காங்கிரஸ் திமுகவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கச்சத்தீவை தொல்லையாக பார்த்தார் நேரு, ஜெய்சங்கர் குற்றச்சாட்டு. கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று விளக்கம் அளித்தார். கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக பொதுமக்கள் தெரிந்து கொள்வது முக்கியம். இந்த பிரச்சினை நீண்ட காலமாக பொதுமக்களின் பார்வையில் இருந்து மறைக்கப்பட்டுள்ளது. இந்தியா இலங்கை இடையே கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட ஒப்பந்தத்தின்படி கச்சத்தீவு இலங்கையிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதில் இந்திய மீனவர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் இரு நாடுகளுக்கிடையே கையெழுத்தான மற்றொரு ஒப்பந்தத்தில் மீனவர்களின் உரிமை மறுக்கப்பட்டது. இந்திய மீனவர்கள் கச்சத்தீவு கடல் பகுதியில் மீன்பிடிப்பதை தடை செய்தனர். இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதன் விளைவாக கடந்த இருபது ஆண்டுகளில் ஆறாயிரத்து நூற்று எண்பத்து நான்கு இந்திய மீனவர்கள் இலங்கையால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் ஆயிரத்து நூற்று எழுபத்தைந்து இந்திய மீன்பிடி படகுகள் இலங்கையர்களால் இந்த இருபது ஆண்டுகளில் கைப்பற்றப்பட்டுள்ளது. மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்றில் அப்போதைய பிரதமர் நேரு, இந்த சிறிய தீவுக்கு நான் எந்த முக்கியத்துவமும் அளிக்கவில்லை, அதன் மீதான எங்கள் உரிமையை விட்டுக் கொடுக்க எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. இதுபோன்ற விஷயங்கள் காலவரையின்றி நிலுவையில் இருப்பதும் மீண்டும் மீண்டும் பார்லிமென்டில் எழுப்பப்படுவதும் எனக்கு பிடிக்கவில்லை என பேசினார். இதிலிருந்து கச்சத்தீவை நேரு ஒரு தொல்லையாக பார்த்தார் என்பது தெளிவாகிறது. இதே பார்வை இந்திரா காந்திக்கும் தொடர்ந்தது.
பார்லிமென்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கச்சத்தீவு விவகாரம் தொடர்ச்சியாக எழுப்பப்படுகிறது. தமிழக முதல்வர் எனக்கு பலமுறை கடிதம் எழுதியுள்ளார். தற்போதைய முதல்வர் ஸ்டாலினுக்கு நான் இருபத்தோரு முறை கச்சத்தீவு தொடர்பாக பதிலளித்துள்ளேன். தற்போது தங்களுக்கு பொறுப்பு இல்லை என்கிற வகையில் திமுக காங்கிரசும் பேசுகிறது என ஜெய்சங்கர் கூறினார். கச்சத்தீவு தாரை வார்ப்பு மன்னிக்க முடியாத துரோகம். பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த கச்சத்தீவை இந்திரா காந்தி தலைமையிலான மத்திய அரசு இலங்கைக்கு தாரை வார்த்தது மன்னிக்க முடியாத துரோகமாகும். இதை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த நிகழ்வாக கடந்து சென்றுவிட முடியாது. கச்சத்தீவு அன்று தாரை வார்க்கப்பட்டதன் விளைவுகளை இன்று வரை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதை அப்போது தமிழக முதலமைச்சராக இருந்த கருணாநிதி தெரிந்தே அனுமதித்தார். இதை தடுக்க கருணாநிதி எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. அப்போதைய கருணாநிதி அரசு மீது ஏராளமான ஊழல் புகார்கள் கூறப்பட்டன. இதனால் கருணாநிதி அரசை எந்த நேரமும் கலைத்துவிட்டு ஊழல் புகார்கள் குறித்து விசாரணை நடத்துவோம் என மத்திய அரசு மிரட்டி வந்தது. அதற்கு பயந்துதான் கருணாநிதி மௌனமாக இருந்துவிட்டார் என்று அப்போதே குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அவற்றை இப்போதும் மறுக்க முடியாது. இலங்கைக்கு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதை காங்கிரஸ் கட்சி இப்போதும் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்டதை எதிர்ப்பதாக இப்போதும் திமுக கூறுகிறது. திமுக காங்கிரசின் நிலைப்பாடுகள் முரண்பாடுகளின் உச்சமாகவே உள்ளன. ஆனாலும் கூடா நட்பு கேடாய் முடியும் என்று விமர்சிக்கப்பட்ட காங்கிரசுடன் திமுக இப்போதும் கூட்டணி வைத்திருப்பதன் மர்மம் என்ன? ஸ்டாலின் விளக்குவாரா என ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரதமர் மோடிக்கு ஸ்டாலின் மூன்று கேள்விகள். தேர்தல் நேரத்தில் கச்சத்தீவு விவகாரத்தை பாரதிய ஜனதா கையில் எடுத்துள்ளது. பிரதமர் மோடியும் அது தொடர்பாக காங்கிரஸ் திமுகவை விமர்சித்து வருகிறார். இதெல்லாம் தேர்தலுக்காக நாடகம் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். பத்தாண்டுகளாக கும்பகர்ண தூக்கத்தில் இருந்துவிட்டு தேர்தலுக்காக திடீர் மீனவர் பாச நாடகத்தை அரங்கேற்றுபவர்களிடம் தமிழக மக்கள் கேட்கும் மூன்று கேள்விகள் இதுதான். தமிழகம் ஒரு ரூபாய் வரியாக தந்தால் மத்திய அரசு இருபத்தொன்பது பைசா மட்டுமே திருப்பி தருவது ஏன்? இரண்டு இயற்கை பேரிடர்களை அடுத்தடுத்து எதிர்கொண்ட போதும் தமிழகத்துக்கு ஒரு ரூபாய் கூட வெள்ள நிவாரணம் வழங்காதது ஏன்? பத்தாண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியில் தமிழகத்திற்கு கொண்டு வரப்பட்ட சிறப்பு திட்டம் என ஒன்றாவது உண்டா? திசை திருப்பல்களில் ஈடுபடாமல் இதற்கெல்லாம் பதில் சொல்லுங்கள் பிரதமரே என ஸ்டாலின் கேட்டுள்ளார்.
டெல்லி போகிற வண்டிக்கு நான் தான் டிரைவர். கோவை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை மருதமலை முருகன் கோயிலில் தரிசனம் செய்து பிரச்சாரத்தை துவக்கினார். கோவை இருபது ஆண்டுகள் வளர்ச்சி தொய்வில் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் எம்பியால் கோவை வளர்ச்சி பின்னோக்கி சென்றுள்ளது. இந்த வண்டிதான் டெல்லி போகின்ற வண்டி. அண்ணாமலை என்கின்ற ஒரே டிரைவர் தான் இருக்கிறேன், வேறு யாரும் இல்லை என்றார்.
குடிநீர் பிரச்னைக்கு திமுகவே காரணம்: மாநில அரசை விமர்சித்த முருகன்.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் நீலகிரி லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் முருகன் பிரச்சாரம் செய்தார். இந்தியாவில் பத்து ஆண்டுகளில் சிறந்த ஆட்சி நிர்வாகத்தின் மூலம் ஏழைகளாக இருந்த இருபத்தைந்து கோடி மக்களின் வாழ்க்கை தரம் உயர்ந்துள்ளது. இருபத்தைந்து கோடி மக்களை நடுத்தர வர்க்கமாக பிரதமர் மோடி மாற்றியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். ஆனால் தமிழகத்தில் திமுக அரசு அதனை முறையாக கையாளவில்லை. மக்களுக்கு குடிநீர் பிரச்சனையை ஏற்படுத்தி மக்களை அவதிப்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். அமைச்சர் ராமச்சந்திரன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட். தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சராக இருப்பவர் ராமச்சந்திரன். லோக்சபா தேர்தல் பணிகளில் ஈடுபட்டிருந்த அவருக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. உடனடியாக அவர் சென்னை ஆயிரம் விளக்கில் உள்ள அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டார். இதய பிரச்சனை தொடர்பாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக டாக்டர்கள் கூறினர். டாக்டர்களின் தீவிர கண்காணிப்பில் இருக்கும் ராமச்சந்திரன் சிகிச்சை முடிந்து விரைவில் டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் முப்பது இடங்களுக்கு பெயர் சூட்டிய சீனா. வடகிழக்கு மாநிலமான அருணாச்சல பிரதேசத்தை அண்டை நாடான சீனா பல ஆண்டுகளாக உரிமை கோரி வருகிறது. சீனாவின் இந்த நடவடிக்கையை நிராகரித்துள்ள மத்திய அரசு அது நம் நாட்டின் ஒருங்கிணைந்த பகுதி என கூறி வருகிறது. சமீபத்தில் அருணாச்சல பிரதேசம் சென்ற பிரதமர் மோடி உலகின் மிக நீளமான இருவழி சுரங்கப்பாதையான சேலா சுரங்கப்பாதையை நாட்டுக்கு அர்ப்பணித்தார். இதற்கு சீனா கண்டனம் தெரிவித்தது. இந்நிலையில் இன்று அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள பனிரண்டு மலைகள், நான்கு நதிகள், ஒரு நிலப்பகுதி உள்ளிட்ட மேலும் முப்பது இடங்களுக்கு சீன சிவில் விவகார அமைச்சகம் பெயரிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழில் ஆறு இடங்களுக்கும், இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் பதினைந்து இடங்களுக்கும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் பதினோரு இடங்களுக்கும் சீனா பெயரிட்டது குறிப்பிடத்தக்கது.